நமது தேசிய சமூக நல அமைப்பின் செங்கல்பட்டு மாவட்ட அலுவலகம் சார்பாக நமது 78ஆம் ஆண்டு சுதந்திர தினம் மாவட்ட அலுவலகத்தில் சிறப்பாக நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சிறப்பாக பணி செய்த நிர்வாகிகளும் மற்றும் உறுப்பினர்களும் கௌரவிக்கப்பட்டனர். அதைத் தொடர்ந்து மேலும் மாணவர்களை ஊக்கப்படுத்தும் விதமாக கடந்த 29.8.2024 அன்று செங்கல்பட்டு மாவட்டம் நேமம் அத்திவாக்கம் பள்ளியுடைய ஆசிரியர்களும் மாணவர்களும் கௌரவிக்கப்பட்டனர். மேலும் கலை நிகழ்ச்சிகளும் நடத்தப்பட்டது. இதனை மாவட்ட தலைவர் திரு மு. வேலு அவர்கள் தலைமையேற்று நடத்தினார். இவ்விழாவில் மாவட்ட செயலாளர் டாக்டர் திரு வெங்கடகிருஷ்ணன், மாவட்ட பொருளாளர் திரு அல்லா பாஷா, துணை பொருளாளர் திரு ஏஜஸ், மாவட்ட இணை துணைத் தலைவர் திரு ஆறுமுகம் மற்றும் அச்சரப்பாக்கம் ஒன்றிய செயலாளர் திரு பிரபுராஜ் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மேலும் இந்நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதற்கு உதவியாக இருந்த பள்ளியின் மேலாண்மை குழு தலைவி அவர்களுக்கு அமைப்பின் சார்பாக நன்றிகள் தெரிவிக்கப்பட்டது. நன்றி.